நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வேலைக்கு போகும்போதும் சரி, அல்லது காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க ஸ்கூலுக்கு போகும்போதும் சரி, சில நேரங்களில் வீட்டிலே லேட் ஆயிரும். அப்படி லேட் ஆகும் பட்சத்தில் சாப்பாடு வந்து அவசர அவசரமாக சாப்பிடுவாங்க. சரியாக மென்று கூட சாப்பிடாம அப்படி அப்படியே முழுங்குவாங்க. உள்ளுக்குள்ளார என்ன கிரைண்டர் இருக்குதா, மிக்சி இருக்குதா, அதை போய் தன்னாலேயே ஜீரணம் பண்ணுறதுக்கு கிடையாது இல்லை. அதனால் சாப்பிடும்போது மெதுவாக மென்று சாப்பிடணும். இன்னொரு விஷயம், சாப்பிடும்போதும் சரி, சாப்பிட்டு முடித்த பிறகும் சரி, நிறைய பேர் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி குடிப்பாங்க. இதெல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஜீரண கோளாறு பாதிக்கப்படும். சீக்கிரமாக நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகுது. அதனால் தேவையில்லாத வயிற்று உபாதைகள்லாம் ஏற்படும். அதனால் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க, மெதுவாக சாப்பிடுங்க. அதேமாதிரி சாப்பிட்டு முடித்த உடனே குளிர்ந்த தண்ணி குடிக்காதீங்க, அது நம்ம ஜீரணத்தை கம்மி பண்ணும். சுடு தண்ணி குடிங்க, அதுதான் பெட்டராக இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 நாள் அப்டேட்டு முடிந்து விட்டது. அதற்கு உண்டான அப்டேட் வந்து Play Storeல கொடுத்துருக்குறாங்க. அந்த Play Storeல இருக்கிற அப்டேட்டு நாளைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு Play Storeல அப்டேட் கூட காமிக்காது. என்ன நிறுவனம் அப்டேட் பண்ணியிருக்காங்களோ அது நாளைக்கு நம்மளுக்கு நேரடியாக வந்துடும். ஸோ அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ்ஸு எடுக்கிறாங்க அப்படின்னா, அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக போகிறவங்கெல்லாம் அதில் சீட்டில் உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் பாதியில் இறங்குறவங்க எல்லாருமே ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. ஒரு 55 பேர் உட்கார்ற பஸ்ஸில் ஒரு 70 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பஸ்ஸு ரெஷ்ஷாக தான் இருக்கும். அந்த பஸ்ஸு கிளம்பும்போது அந்தந்த ஊர் வந்த உடனே அவங்கவுங்க இறங்கிட்டாங்கன்னா அந்த பஸ்ஸு ஃப்ரீயாக மாறிடும். யாருமே இறங்காத கடைசி வரைக்கும் அப்படியே போனாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க ஊர் வந்து கூட இறங்காமல் போனாங்க அப்படின்னா அந்த பஸ்ஸு ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதே போல் தான் நம்ம மைவி த்ரேட்ஸில் இன்றைய லெவலில் ஒரு 35-40 லட்சம் மக்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிச்சுட்டு உடனே வெளியில் வந்துட்டாங்க, லாக் அவுட் பண்ணிட்டு அப்படின்னு சொன்னால் அந்த அப்ளிகேஷன் ஃப்ரீயாக மாறிடும். அதுக்கப்புறம் அந்த சீலிங் அடிக்கிறவங்களாம் அடித்தாங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃப்ரீயாக இருக்கும். இந்த 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா உங்களுடைய சீலிங்கை கம்மியாக இருக்கிறவங்களாம் அடிச்சுட்டு அதை லாக் அவுட் பண்ணுறதே கிடையாது, அப்படியே வெளியில் வந்துடுறோம். அப்படி வந்துட்டும் போது அந்த அப்ளிகேஷனில் வந்து டேட்டா ரன் ஆகிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அப்ளிகேஷனில் நிறைய டேட்டா இருக்கும் பொழுது அந்த அப்ளிகேஷன் ஸ்லோவாக தான் செய்யும். அப்போ நம்ம வீடியோ பார்க்குறதுல சில ரெஃப்ரெஷ்ஷு, லோடிங் அந்த மாதிரிலாம் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை சரி பண்ணுற வகையில் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு 300 ரூபா சீலிங் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 100 ரூபாய்க்கு நீங்கள் அடிச்சுட்டு திடீர்னு ஒரு எமர்ஜென்சியாக வேலை வந்துருச்சு, நம்ம அப்புறம் அடிச்சிக்கலாம் அப்படின்னு வெளியில் வந்தீங்கன்னா, டைரெக்டாக நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே ஒரு பாப்அப் ஷோ ஆகும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு 100 ரூபா அடிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ ஆகும். அதை சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சேவ் ஆயிரும். மறுபடியும் நீங்கள் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து மறுபடியும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த 100 ரூபாயிலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும்.
இந்த மாதிரியான அப்டேஷன் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் லாக் அவுட் கொடுத்துட்டு வெளியில் வர மாதிரி தான் இந்த செயல். அப்போ அந்த அப்ளிகேஷன் ஃப்ரீயாக இருக்கும், யாருக்குமே இந்த ரீலோடிங் ரெஃப்ரெஷ் அந்த மாதிரி எதுவுமே வராது. இன்னும் சில நபர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நான் இப்போ ஒரு 300 ரூபாய்க்கு அடிச்சிருக்கிறேன், திடீர்னு ஃபோன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த அப்ளிகேஷன் வெளியே வந்துருச்சுன்னா நான் மறுபடியும் முதல்லேருந்து அடிக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நாளைக்கு அந்த அப்டேட் பற்றி ஒரு டெமோ வீடியோ வரும், நமது MD sir அவர்களே போடுவாங்க. அப்போ நம்ம அதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்லுவாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் அந்த அப்ளிகேஷனை ரெடி பண்ணுவாங்க, அந்த மாதிரி விட்டுருவாங்களே என்ன, கிடையாது. ஸோ இந்த சந்தேகம்லாம் நாளைக்கு நம்மளுக்கு தீர்ந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1800 ரூவா நீங்கள் சீலிங் இருக்குது, ஒரு 600 ரூவா அடிச்சிடுறீங்க. மறுபடியும் நீங்கள் ஒரு வேலை விஷயமா வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த 600 ரூபாய் நீங்கள் டைரெக்டாக வெளியில் அந்த அப்ளிகேஷன் விட்டு நான் வேலை செய்யலை அப்படின்னு வெளியில் வரும்போது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பார்த்துருக்கீங்களோ அதை சேவ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும், அதை சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் இனிமேல் ஃப்ரீயாக தான் இருக்கும், யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது ஒரு நல்ல அப்டேஷன் தான். ஏன்னா நிறைய நபர்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போடுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அப்படியே விட்டுருவாங்க, மறுபடியும் அதை நாளைக்கு அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே அடிப்பாங்க. ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்டு போடுறது நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழல் தான். ஆனால் அந்த அப்ளிகேஷன் லோடிங் ஃபுல்லாக இருக்கிறதுனால நிறைய பிரச்சனை வருது, எரர் வருது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு அப்டேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு வரவேற்கத்தக்க செயல் தான். கூடுதலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நிறைய நபர்களுக்கு இந்த வேலெட்டில் அமௌண்ட்டெல்லாம் குறைஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு மைனஸ் எல்லாம் காமிச்சிருந்தது இல்லையா. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டே ஆட் ஆகிட்டுக்கும். நீங்கள் எத்தனை நாள் பார்த்தீங்களோ அத்தனை நாள் அமௌண்ட்டு உங்களுக்கு ஆட் ஆயிருக்கும். இது வந்து அப்டேஷனில் ரெஃப்ரெஷ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இதுக்கு முன்னாடி இருந்த நபர்களுக்கு தெரியும். இருந்தாலும் நேற்று ஒரு சில நபர்கள், புதிய நபர்கள் கொஞ்சம் பயந்துக்கிட்டு என்ன சார் திடீர்னு அமௌண்ட்டு காணாமல் போச்சு, பாதி அமௌண்ட் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி போய் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் அமௌண்ட் எல்லாமே கண்டிப்பாக அதில் ஆட் ஆயிருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MD sir வந்து வரல அப்படின்ற மாதிரி இந்த குறை சொல்லக்கூடிய நபர்களை நிறைய பேர் கண்டென்ட்லாம் தேடிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க குறை சொல்கிற அளவுக்கு மைவி த்ரெட்ஸ் இனிமேல் இடமே கிடைக்காது. அந்த மாதிரியான குறை சொல்லக்கூடிய நபர்கள் நம்ம சொந்தக்காரங்களாம் ஏதாச்சும் குறை சொல்லணும்னா வெளியில் நிறைய நிறுவனங்கள் குறையோடு இருக்குது. அந்த நிறுவனங்களை பற்றி நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதனால் நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு காது கேட்குன்னு நினைக்கிறேன். MD sir சொன்னதை காது கேட்டிருக்கு, அப்டேட் வந்துருச்சு. அதனால் மறுபடியும் நீங்கள் யூடியூப் பக்கம் வந்து அப்டேட் வரல, MD வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று வெட்டித்தனமாக சொல்லிகிட்டு இருக்காதீங்க, உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? 4-5 நாளாகவே நீங்கள் மெசேஜ் போட்டுக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் நம்ம மக்கள் யாரும் உங்களுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சைடு இருந்து ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் ஏதாச்சும் முன்னேற்றம் பெறுவதற்கு உண்டான வழி ஏதாச்சும் இருந்தால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இந்த தேவையில்லாத வெட்டி கதை பேசுகிறது எல்லாமே நம்மளுக்கு பயனில்லாத செயல், சரிங்களா? அதே மாதிரி நம்ம மைவி த்ரேட்ஸ் உறுப்பினர்கள் நான் சொல்கிறது என்னென்னா, மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் எப்பயுமே ஒரு அப்டேட்டுன்னா அதுக்கு உண்டான செயலை MD sir தான் வந்து சொல்லுவார். அதனால் அக்கம் பக்கம் சொல்கிறவங்க, இந்த மாதிரி யூடியூப்பில் கமெண்ட்ஸ் தேவையில்லாத போடுறவங்க செய்தியெல்லாம் கேட்டு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் நிறுவனம் அப்டேட் பண்ணும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 5/10/2023 வியாழக்கிழமை மைவி த்ரேட்ஸ் அப்ளிகேஷன் தொடர்பாக ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில் லைவ் வச்சுருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். நம்ம சொந்தக்கார நண்பர்கள் கூட இருந்தால் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு உங்கள் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே கேட்கலாம். அதை விட்டுட்டு யாருமே பதில் சொல்லாத ஒரு இடத்துல நீங்கள் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி கமெண்ட்ஸ் போடுறது வேஸ்ட் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். அந்த லிங்க் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கும் சொல்லி இதில் ஜாயின் பண்ண வைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் புதிய நபர்கள் மைவி த்ரேடர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ.